தாய்மாமனாக வந்த நடிகர் சூரி TV நிகழ்ச்சியில் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றிய காட்சி.
அந்த மூணு குழந்தைகளுக்கும் ஒரு மாமனா நானும் அவங்க தாய் மாமன் இருக்கேன். இருந்தால் நானும் ஒரு மாமனா தாய் மாமனா, தம்பி ஒரு தாய் மாமனா இருந்து இந்த குழந்தைகளுக்கு காது குத்தணும்.
நடன கலைஞரின் மகன்கள் காதணி விழாவிற்கு மாமனாக இருந்து சீர்வரிசை செய்த நடிகர் சூரி. தனியார் தொலைக்காட்சி நடன நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் சூரி அதில் சிறப்பாக நடனமாடிய பஞ்சமி நாயகியிடம் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள், காதணி விழா செய்து விட்டீர்களா என கேட்டுள்ளார். அதற்கு இல்லை என பஞ்சமி கூறவே உங்கள் பிள்ளைகளுக்கு தாய் மாமனாக இருந்து காதணி விழாவை நடத்தி வைக்கிறேன் என நிகழ்ச்சி மேடையில் தெரிவித்திருந்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பஞ்சமி நாயகி மணிகண்டன் தம்பதியருக்கு தரிசித், அசோகமித்திரன், ஆதித்யா வர்மா என்று மூன்று மகன்கள் உள்ளனர். இவர்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே சந்தவேலூர் பகுதியில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் இன்று காதணி விழா நடைபெற்றது. இதில் நடிகர் சூரி கலந்து கொண்டு குழந்தைகளின் தாய்மாமன் மடியில் அமர வைத்து மொட்டையடிக்கும் வரையில் உடனிருந்தார். பிறகு குழந்தைகளுக்கு புது துணிகள் மற்றும் சீர்வரிசைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாமன் திரைப்பட இயக்குனர் பிரசாந்த், நடிகர் சூரி, குழந்தையின் தாய்மாமன் கலைத்தென்றல் என மூவர் மடியிலும் வைத்து பஞ்சமியின் குழந்தைகளுக்கு காது குத்தப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் சூரி, லோகேஷ் கனகராஜ் படத்தில் ஒப்பந்தம் செய்யப்படவில்லை, நடிக்க வேண்டும் என்பது ஆசை எனவும் விஜய், உதயநிதி இருவரும் எனக்கு வேண்டியவர்கள்தான் எனவும் தெரிவித்தார்.